வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழக பாஜக ஒரு பேரணியை வந்து நடத்தலாம், தேசிய கொடியை ஏந்திக்கிட்டு ஒரு பேரணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்காங்க. முடிவெடுத்து காவல்துறை கிட்ட வந்து பர்மிஷன் வந்து கேட்கும்போது, லோக்கல் லெவலில் ஒவ்வொரு ஊர்லையும் காவல்துறையிட்ட பர்மிஷன் வந்து கேட்கும்போது பல இடங்களில் வந்து அனுமதி வந்து மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு வந்து போயிட்டாங்க. என்ன காரணங்களின் அடிப்படையில் அனுமதி வந்து மறுக்கப்படுது அப்படின்னா ரெண்டு மூணு ரீசன் வந்து காவல்துறை தரப்பு வந்து சொல்றாங்க. ஒன்று, அந்த பேரணி போகக்கூடிய அது பக்கத்தில் வந்து பள்ளிக்கூடங்கள் இருக்கு, கடைகள்லாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்கப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மாநில நெடுஞ்சாலைகளில் வந்து அந்த பேரணி வந்து இருக்கிறதுனால பைக் பேரணியை வந்து பாஜக ஏற்பாடு வந்து பண்றாங்க. ஸோ அப்போ வந்து பைக் பேரணி மாநில நெடுஞ்சாலையில் வந்து போறதுனால போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வருவதற்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு இது எல்லாத்தையும் காரணமாக சொல்லி அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு. இதற்கு பாஜக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. திமுக அரசாங்கத்துக்கு கிட்ட எதுக்கெடுத்தாலும் நாங்கள் வந்து கோர்ட்டுக்கிட்ட போயிட்டு தான் ஒரு சாதாரண ஒரு பர்மிஷனே வாங்க வேண்டியதாக இருக்கு. ஆர்எஸ்எஸ் பேரணி நடத்தணும் அப்படின்னாலும் சட்டம் ஒழுங்கு இஷ்யூவை வந்து காரணமாக சொல்றாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ் உடைய பெரேடில் எப்போதுமே சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வந்ததற்கான அந்த நிகழ்வுகளே நடந்தது கிடையாது. இப்போ கூட ஏபிவிபி அமைப்பு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் இது மாதிரி ஒரு பர்மிஷன், ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு பர்மிஷன் வந்து கொடுக்கல. பிறகு கோர்ட்டுக்கு போயிட்டு பர்மிஷன் வந்து கிடைச்சிருக்கு. இது மாதிரி பாஜக பாஜகவுடைய சித்தாந்தம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் கோர்ட்டுக்கு வந்துட்டு தான் எங்களுக்கு வந்து நீதி வந்து கிடைக்குது. சரி, அதை விடுங்க. இது நம்மளுடைய தேசம் சம்பந்தப்பட்ட விஷயம், தேசிய கொடி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். தேசிய நம்ம இண்டிபெண்டன்ஸ் டேயை நம்ம வந்து ஃபென்டாஸ்டிக்காக கொண்டாடணும், தேசப்பற்றை வந்து வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து ஒரு முக்கியமான கருப்பொருளாக வச்சு தான் பாஜக பைக் பேரணியை வந்து ஏற்பாடு செய்ய முடிவெடுத்திருக்கு. அதுக்கும் சட்டம் ஒழுங்கு விஷயத்தை காரணமாக வந்து காட்டுறாங்க அப்படின்னு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருந்தாரு. நியாயப்படி பார்த்தா மாநில அரசாங்கமே இதை வந்து முன்னின்று நடத்தணும். ஆனால் மாநில அரசாங்கம் பண்ண மாட்டாங்க, நாங்கள் பண்றோம் அப்படின்னாலும் அதுக்கும் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. இதன் எதிரொலியாக பாஜகவுடைய முக்கியமான தலைவர் பால் கனகராஜ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் வந்து போட்டாரு. அந்த கேஸ் நேற்று வந்து அவசர வழக்காக விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னாங்க. கேஸ் விசாரணை வந்து நடந்துச்சு. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. என்னன்னா பாஜகவுடைய பைக் பேரணிக்கு அனுமதி வந்து வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம டிஜிபிக்கு, அதாவது காவல்துறையுடைய இயக்குனருக்கு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. தேசிய கொடியை ஏந்தி செல்வதை தடுக்கக்கூடாது அப்படின்னு காவல்துறை இயக்குனர் டிஜிபி அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. தேசிய கொடியை எடுத்துக்கிட்டு போகக்கூடிய இந்த பேரணி, அந்த பேரணி நடைப்பயணமாக பேரணி இருக்கலாம், இல்லை மிதி வண்டியில சைக்கிளில் வந்து அந்த பேரணி வந்து இருக்கலாம், இல்லை பைக்கில் இருக்கலாம், இல்லை காரில் இருக்கலாம். எதுலையோ தேசிய கொடியை எடுத்துக்கிட்டு இந்த பேரணியை வந்து தடுக்கக்கூடாது. இந்த பேரணியெல்லாம் தடுத்தா அடிப்படை உரிமைக்கே எதிரானதா போயிடும்.
ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கே எதிரானதாக போயிடும். அதனால தேசிய கொடியை ஏந்தி செல்வதை தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய பைக் பேரணிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. எந்த டயத்தில் பேரணி வந்து நடக்க போகுது, எந்த ரூட்ல வந்து போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாட்டாளர்கள் வந்து காவல்துறை கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமாக இந்த தேசிய கொடியை எடுத்துக்கிட்டு பேரணி போகக்கூடிய அந்த நிகழ்வுல தேசிய கொடிக்கு வந்து அதனுடைய கண்ணியம் குறையாம வந்து பார்த்துக்கணும், தேசிய கொடியுடைய அந்த கண்ணியம் குறையாமையும் பார்த்துக்கணும், விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் இன்னைக்கு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் பாஜகவுடைய அந்த தேசிய கொடியை ஏந்தி பைக் பேரணிக்கு அனுமதி வந்து கிடைச்சிருக்கு. நாளைக்கு தமிழக பாஜக வந்து அந்த பேரணியை வந்து நடத்த போறாங்க. பொதுமக்களும் கலந்துக்கணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அழைப்பு வந்து கொடுத்திருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்ஃபிளேஷன் சம்பந்தப்பட்ட ஒரு டேட்டா வந்து கிடைச்சிருக்கு. இன்ஃபிளேஷன் அப்படின்னா பணவீக்கம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்ஃபிளேஷன் வந்து ரொம்ப அதிகரிச்சிச்சு அப்படின்னா விலைவாசியும் அதிகரிக்கும். அடிப்படை பொருள்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய விலைவாசியும் உயரும். அப்போ இன்ஃபிளேஷனை எப்போதுமே ஒரு நாடு கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கணும். பாகிஸ்தானில் அந்த கண்ட்ரோல்லாம் இல்லை, அதை தாண்டி போயிருச்சு. பாகிஸ்தானில் இன்ஃபிளேஷனு, அமெரிக்காவிலேயே பணவீக்கம் அதிகரிச்சிருக்கு, அதனால அங்கே இருக்கக்கூடிய பொருள்களுடைய விலையும் அதிகரிச்சிருக்கு, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பல செய்திகளை பார்க்குறோம். ஆனால் இந்தியா இந்த இன்ஃபிளேஷன் கண்ட்ரோலில் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக செயல்படுறாங்க. அது இப்போ மட்டும் கிடையாது, கோவிட் காலகட்டத்தில் கூட பணவீக்கத்தை கட்டுக்குள்ளே வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கடந்த ஐந்து வருடத்தில் இல்லாத அளவுக்கு இப்போ வந்து இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிருக்கு. நான்கு சதவீதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான செய்தியை கேள்விப்படுறோம். ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு புள்ளி மூன்று சதவீதமாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அஞ்சு புள்ளி ஒரு சதவீதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆறு புள்ளி ஆறு சதவீதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆறு புள்ளி மூணு சதவீதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான்கு சதவீதம் இன்ஃப்ளேஷன் வந்து அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு டேட்டா வந்து வெளிவந்திருக்கு. பாஜக வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது டு பதினாலு திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சி இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்தில் இன்ஃப்ளேஷன் எந்த அளவுக்கு தெரியுமா இருந்துச்சு அப்படின்னு அவங்க ஒரு டேட்டாவை வெளியிடுறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒன்பது புள்ளி ரெண்டாக இருந்துச்சு இன்ஃப்ளேஷன், ரெண்டாயிரத்தி பத்துல பன்னெண்டு புள்ளி ஒரு சதவீதம், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒன்பது புள்ளி மூன்று சதவீதம், ரெண்டாயிரத்தி பதிமூணுல பத்து புள்ளி ஒன்பது சதவீதம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல பதினோரு பர்சன்டேஜா இருந்தது. இப்போ வந்து modi யுடைய ஆட்சியில நான்கு சதவீதமாக இன்ஃப்ளேஷன் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் மத்திய அரசாங்கத்துக்கு பாராட்டுக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக் இன்னைக்கு பேச பொருளா மாறி இருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.